எப்படி சொல்றதுன்னா, ஈசாலா கப் நம்தே நம்தே சொல்லிட்டு டீ கப்ல கூட டீ குடியில நிறைய வருது மீம்ஸ். அதுதான் இல்லாம ஒரு ஒரு வந்து ஒரு மாதிரி ஆக்ரோஷ் எல்லாம் போற சுடுறாரு.
இப்படி வேற சொல்றாரு அவர் வந்து. இங்க பார்த்து என்னத்துக்கு பண்ணாரு, எதுக்குன்னே தெரியல அவரு.
அவரு நடிக்கிறாரா இல்ல எப்படின்னு தெரியல.
கப் அடிச்சுட்டு பேசணும் ப்ரோ.
அவர் நல்லா ஃபீல்டிங் பண்றாரு ப்ரோ, நான் இல்லைன்னு சொல்ல.
சும்மாலாம் இப்படி சொல்லக்கூடாது, சும்மாலாம்.
இருந்தாலும் வந்து ஒரு கேர்ள்ஸ் டீம்ல ஆர்சிபி ஜெயிக்கணும், பாய்ஸ்ல ஜெயிக்கலன்னா அப்போ பாத்துக்கோங்க, கேர்ள்ஸ்ல இருக்க திறமை வந்து பாய்ஸ்ல இல்ல.
கப்பாச்சிருந்தா ஏதாவது ஒரு பேசலாம் அவரு.
ஸோ வந்து சென்னை முன்னாடி எந்த டீமும் வர முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சென்னை தான் எப்பவுமே.
சென்னை தான் ப்ரோ, தோனி தான் ப்ரோ.
டோனி இருக்கிற வரைக்கும் டோனி தான்.
எப்போ இருந்தாலும் சென்னை தான் ப்ரோ, டோனி டோனி தான்
அப்புறம் வந்து ருத்ராஜ் வர்றாரு, நிறைய பேர் இருக்கிறாங்க அது உள்ள. கண்டிப்பா நிறைய பேர் வரட்டும். இருந்தாலும் சிஎஸ்கே வராதது கொஞ்சம் மன கஷ்டமா தான் இருக்கு. பரவாயில்ல, எஸ்ஆர்எச் ஜெயிக்கணும். ஏன்னா வந்து அதுல வந்து ரெண்டு பேர் தமிழ் பிளேயர்ஸ் வராங்க, வாஷியானாவும் நட்ராஜனாவும். ஸோ வந்து எஸ்ஆர்எச் கண்டிப்பா ஜெயிக்கணும். வேற என்ன சொல்றது? அப்புறம் இந்த வருஷம் குவாலிஃபை ஆகல, ஆனால் அடுத்த வருஷம் கண்டிப்பா. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டேபிள் அவங்க வந்து பிளே ஆஃப் வராத வருஷம் அது மறு வருஷம் வந்து கண்டிப்பா கப் வச்சிருக்காங்க. இந்த வருஷம் பிளே ஆஃப் வரல, கண்டிப்பா அடுத்த வருஷம் கப்பு நம்மளுக்கு தான்.
ப்ரோ. அவனுக்கு மொக்க ப்ரோ, வாய் தான் ப்ரோ. அவனுக்கு இப்படி சொல்லிட்டு போவானு, ஆனா ஜெயிக்க துப்பே இல்லை ப்ரோ அவனுக்கு. சொல்றான் ஈசாலா கப்பா ஒன்னுத்துக்குமே இல்லை ப்ரோ.
சரியா போகுது.
அவன் வேஸ்ட் ப்ரோ, அவன் வேஸ்ட் அவன்.
நீங்க வேணா பாருங்க, இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க ப்ரோ.
இப்படிலாம் பண்றாரு வேற அவர்.
வேணா அடுத்த வருஷம் நீங்க இதை போடுங்க.
இப்படியா கப்பா ஃபர்ஸ்ட் பேசணும்.
2024ல ஒரு பையன் சொன்னான், இந்த மாதிரி வந்து அடுத்த வருஷம் பிளே ஆஃப் வராத டீம் அடுத்த வருஷம் அடிக்கும் கண்டிப்பா. அடுத்த வருஷம் சிஎஸ்கே கண்டிப்பா அடுத்த வருஷம் கப் அடிக்கும் ப்ரோ.
எப்போ இருந்தாலும் சிஎஸ்கே சிஎஸ்கே தான் ப்ரோ.
தோனி கப் அடிச்சுட்டு நம்ம ஹோம் கிரவுண்ட்ல கப் அடிச்சுட்டு தான் ஜேர்னி முடிப்பாரு ப்ரோ கண்டிப்பா.
கண்டிப்பா அடுத்த வருஷம் விளையாடுவாரு ப்ரோ.
இருந்தாலும் ரொம்ப விடுங்க ப்ரோ.
இதெல்லாம் சும்மா ப்ரோ. சிஎஸ்கே வந்து பேசியிருப்பாங்களா ப்ரோ?
ப்ரோ எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கு
இது சிஎஸ்கே வந்து பேசியிருப்பாங்களா
சிஎஸ்கேவே வரல, இப்போ இவங்க நிக்கிறாங்க.
ப்ரோ? இந்த டைம் எங்க நேரம் சரியில்லை போல ப்ரோ. இந்த டைம்ல நாங்க வந்திருந்தோம்னா யாருமே பேச முடியாது.
கண்டிப்பா. டூபேக்கெல்லாம் நேரமே சரியில்லை. அந்த மேட்ச் நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். டூபே வந்து சரியாகணும், பேட்டு பண்ணல, ஒரு ரன் அவுட், ரச்சின் ரவீந்திரா எல்லாம் அவுட் ஆயிருக்கூடாது.
நாங்கெல்லாம் வந்திருந்தா யாருமே பேசியிருக்க மாட்டாங்க ப்ரோ.
அந்த அவுட் ஆகுது. சிஎஸ்கேக்கு வேற
ஆர்சிபிலாம் ஓடிட்டு இருக்கோம் ப்ரோ நாங்க வந்திருந்தோம்னா.
ஒரு மெயின் ரோல் பத்திரானா இல்ல, நிறைய பேர் இல்ல. ஸோ பத்திரானெல்லாம் இருந்தா ஸ்டெம்ப் பவுண்டரி லைனுக்கு போயிருக்கோம் ப்ரோ. அந்த மாதிரி ஒரு போலர், அந்த போலர் இல்லைனால நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஸோ பரவாயில்ல, நம்ம அடுத்த வருஷம் கண்டிப்பா கப் அடிப்போம்.
கான்வேலாம் வேற லெவல் ப்ரோ. கான்வேலாம்
கான்வே இல்ல
தோனி இல்லைன்னா இங்க வந்துருவாரு விராட் அப்படிலாம் சொல்றாங்க.
இல்ல இல்ல ப்ரோ, வாய்ப்பே இல்ல.
அதெல்லாம் சான்ஸே இல்லை ப்ரோ, சான்ஸே இல்லை ப்ரோ அவருக்கு.
எங்க டீம் உள்ள கால் வைக்க தகுதியே இல்ல ப்ரோ. ஒரு கப்பாஸ்ட் வந்து எங்க டீம் உள்ள கால் வைக்க சொல்லுங்க. ஒரு கப்பு அடி முதல்ல அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. அவன் அதுக்குள்ளே ரிட்டையர் ஆகி இந்தியா டீமுக்கு போய் இந்தியா ஜென்மத்துக்கும் இல்ல, அவன் அதுக்குள்ளே ரிட்டையர் ஆகி தாத்தாவே ஆயிடுவான்.
முடியவே முடியாது ப்ரோ அவனுக்கு. வாய் ப்ரோ அவனுக்கு வாய்.
அவன் பையன் வந்தாலும் அடிக்க முடியாது, யார் வந்தாலும் அடிக்க முடியாது.
கப்பாச்சு இதே பேசலாம் அவன். இப்படி பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். அவன் கப்பாச்சு கப்படிக்க துப்பே இல்லை அவனுக்கு. பேசவே கூடாது அவன்.
ஆர்சிபி ரொம்ப சீனு ப்ரோ.
அதுக்கு ரொம்ப சீன் போடுறான்
ரொம்ப இது பண்ணிட்டாங்கல்ல, அதெல்லாம் எப்படி?
ஆமா, அவன் என்னன்னா பண்ணிட்டோம் ப்ரோ. ஆனா அடுத்த மேட்ச் அவன் தோத்துனால அவன் சென்னை டீம் ஜெயிச்சதுக்கே ஐபிஎல்ல ஜெயிச்ச மாதிரி இருக்கும்.
அவன் கப் அடிச்சுட்டு பேசணும் ப்ரோ. கப் அடிக்கிட்ட ஃபர்ஸ்ட்.
நான் அப்ப நம்ம டீம் அவன் எப்படி நினைச்சிருக்கான் பாத்துக்கோ. அவன் மனசுல அந்த டீமை ஜெயிச்சுக்கிறோம் நம்ம, அதுக்கே அவன் பிளே ஆஃப் போனதுக்கே அவன் அப்படி கொண்டாடுறான்.
தோனி தான் கப் அடிச்சாலும் டோனி அந்த சீன் காமிப்பாரா?
அப்ப பாத்துக்கோ நம்ம டீமை தோக்கச்சது எவ்வளவு அவன் பெருமையா இருக்குன்னு. அப்ப அந்த டீம் அது எப்படிப்பட்ட டீம்?
ப்ரோ. அவன் வேஸ்ட் ப்ரோ. அவன் விடுங்க ப்ரோ. அவனை பத்தி ஏன் ப்ரோ கேக்குறீங்க?
சரி, அதான் ப்ரோ, பத்திரானா இல்ல, கான்வே இல்ல. பத்திரானா வந்து ஒரு போலரா வந்து எப்படி சொல்றது, பத்திரானா தாக்கூர் பவர் கம்மி, ஸ்டார்டிங் பவர் எல்லாம் வந்து இன்ஜுரி அந்த மாதிரி போயிட்டாங்க.
எங்க டீம்ல பவர் இல்ல ப்ரோ. பவர் எல்லாம் போயிட்டாங்க. எங்க டீம்ல பவர் இருந்தா வேற மாதிரி வந்திருப்போம்
ஸோ வந்து ஆட முடியாது. வேற பேட்டிங் வந்து நல்லா இருந்துச்சு, ஆனா டூபேக்கு செட் ஆகல. ஸோ அவனால ஆடவும் முடியல,
டூபே நம்பி தான் இருந்தோம். டூபே ஆள்
கொஞ்சம் கஷ்டம். இத்த இருந்தாலும் அந்த ப்ரோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விராட் கோலியே சொன்னது என்னன்னு தெரியுமா? அந்த பால் தொலைஞ்சது தான் கதையே. அந்த பால் வெட்டா இருந்தது ப்ரோ. வெட்டா இருக்கவே எஸ்ஐஆலால அந்த பால் போட முடியாது, கண்டிப்பா போட முடியாது. அவன் ஃபுல் டாஸ் எப்பவுமே போடுவான். ஏன்னா அவனுக்கு வந்து லாஸ்ட் ஒரு டெட் ஓவர் போடுறது ரொம்ப கஷ்டம். ரிங்கு சிங் 5 சிக்ஸ் ஆச்சோன்னே அவன் போலிங்கே அவனுக்கு ஒரு தெரியல, ஒரு மாதிரி பிளாங்க் ஆயிட்டான். ஸோ வந்து அந்த பால் தொலைஞ்சனால தான் கதையேன்னு விராட்டே சொல்லிருப்பேன். அந்த பால் வந்து தோனி அவுட் ஆஃப் ஸ்டேடியம் அடிக்கலைன்னா சென்னை தான் ப்ரோ அந்த மேட்ச் கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கும். ஸோ அது ஒரு லக்கு, பால் தொலைஞ்சி ஒரு நல்ல பால் கிரிப்பான ட்ரை பால் கிடச்சனால அவனால அந்த ஸ்டிச்சு பூச்சி நல்லா போட முடிஞ்சுது. இல்லைன்னா அவன் கண்டிப்பாக வந்து ஃபுல் டாஸ் போட்டு நோ பால் எனாச்சு எதனாச்சும் மேட்ச் மாறி இருக்கும் ப்ரோ. ஸோ அந்த நல்ல பால் போட்டனால தோனிக்கு வந்து டாப் ஏஜ் ஆகி கேட்ச் போயிடுச்சு. நிறைய இருக்கு
இல்லைன்னா டோனியே எடுத்துடணும் தான் சொல்லிருக்காங்க.
ப்ரோ. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை ப்ரோ, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ப்ரோ. வாய்ப்பு இல்லை ப்ரோ. கப்பு கப்பு அடிச்சுட்டு தான் ப்ரோ அவர் போவாரு, கண்டிப்பா போக மாட்டார் ப்ரோ.
அடுத்த வருஷம் ஒரு கப் அடிச்சு தான் அவர் போகணுமே அவர் இங்க இருந்து
ப்ரோ அவரு போக மாட்டார், வாய்ப்பே இல்லை ப்ரோ. நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா ஃபேன்ஸ் ஹோப்காக கண்டிப்பா அவரு இல்ல ப்ரோ.
ப்ரோ. அவர் ஆடுவார் ப்ரோ.
ப்ரோ 1000 பேர் ஆரியா சொல்லுவாங்க ப்ரோ.
ப்ரோ அவன் சொல்லுவான் ப்ரோ, அவன் வந்து ஆடணும் ப்ரோ. அதுக்கு அவன்
ப்ரோ
என்னன்னா அவர் அங்க உட்காந்து வீட்லயே உட்காரலாம்ல.
அவர் ஏஜுக்கு அவர் ஆடணும். அவர் ஏஜுக்கு அவர் ஆடுறான்னா அவர் பெரிய விஷயம் ப்ரோ.
அவர் ஏஜுக்கு எதனா ஒரு கிரிக்கெட் பிளேயர் ஆடுவாரா பாருங்க bro. Out of the stadium அடிக்கிறாரு.
அதான் ஏன் ஆடுறாருன்னு கேக்குறாங்க. அதான் ஏன் ஆடுறாரு வெளியே சொல்ல வீட்டுல அப்படின்னு கேக்குறாங்க.
100 இல்ல ப்ரோ, ஆட்டம் ப்ரோ. அவர் ஆடி அடுத்த வருஷம் கப் அடிக்க சொல்ல பேசினவெல்லாம் வாய மூடுவான்.
அவர் ஆடினாதான் ப்ரோ எங்க டீமுக்கே பவர்.
நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா சிஎஸ்கே அடிக்கும் ப்ரோ.
இந்த எல்லோ கலர் ஜெர்சிக்கு அவர் தான் ப்ரோ பவர்.
ஆமா ப்ரோ, கண்டிப்பா அவர் அஸ்ட் தான் ஆறாவது கப் அஸ்ட் தான் அவர் ஜேர்னி முடிப்பாரு கண்டிப்பா.
அந்த மாதிரி ப்ரோ அவரு.
இப்போ டோனி இல்லாதப்போ ஃபுல்லா சிஎஸ்கே ஃபுல்லா இதுவாயிடும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிலாம் இல்ல ப்ரோ, சிஎஸ்கே இனிமே ஏன் கெய்க்வாட் வந்துட்டான், அதனால தான் டோனி வந்து கெய்க்வாடை கேப்டன்சி பண்ண வச்சு அவர் ட்ரைனிங் கொடுத்து எல்லாம் முடிச்சிட்டாரு.
சிஎஸ்கேன்னு ஒரு பிராண்டே இருக்குது ப்ரோ.
மேபி டாஸ் வந்து நிறைய வாட்டி தோத்தாரு, பரவாயில்ல. கண்டிப்பா அடுத்த வருஷம் டோனி வருவாரு, கண்டிப்பா அடிப்பாரு ப்ரோ. அது மேபி இசாலா கப்பு என்ன திடீர்னு ஆர்சிபி வரான், அவனா தோத்துருவி நேரம் பாதி பிளேஸ் கேமரூன் இல்ல நேற்று நைட் அவன் ஊருக்கே பேசேன்ட்டான்.
வராததுக்கு இவ்வளவு பேச்சு ப்ரோ. மொக்க ப்ரோ இவனுங்க, மொக்க இவனுங்க.
இப்போ வந்து ஏதோ பேசுன்னு அதெல்லாம் விடுங்க ப்ரோ. என்னன்னா இப்போ என்ன சொல், தமிழ் பிளேஸ் ஏன் அடுத்த வருஷம் மெகா ஆக்ஷனுக்கு கண்டிப்பா ஏன்னா ஒரு தமிழ் பிளேயர் நம்ம டீமுக்கு வருவான். ஏன்னா நிறைய பேர் வருவாங்க.
இவ்வளவு பேர் இருக்காங்க, எடுக்கவே மாட்டாங்க.
இல்ல கண்டிப்பா எடுக்கணும். அது எடுத்து தமிழ் பிளேயர்ஸ் கொஞ்சம் இது பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும்.
அடுத்த வருஷம் பண்ணுவாங்க ப்ரோ. அடுத்த வருஷம் கண்டிப்பா பண்ணணும் நம்ம
ஏன்னா சென்னை ஃபேன்ஸ் ஃபுல்லா இப்படி இருக்கிறதுனால தான் பெரிய பொலிட்டிக்கல் நடக்குது. அதை கூட தெரிஞ்சுக்காம இது பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அடுத்த வருஷம் மெகா ஆடிஷன்ல கண்டிப்பா தமிழ் பிளேயர்ஸ் எடுப்பாங்க நம்புறேன். எடுத்தா நல்லது. ஏன்னா தமிழ் பிளேயர்ஸ் நிறைய பேர் நிறைய பெர்ஃபார்ம் பண்றாங்க. சாய் கிஷோர்லாம் பாத்தீங்கன்னா என்ன,
இப்ப எல்லாமே அவங்க இருக்கிறவங்க தான் இதுலயே வந்தாங்க.
ஆமா பாத்தீங்களா, நல்ல ஒரு இது இருக்கு, சூப்பரா இருக்கு. ஸோ சிஎஸ்கே கண்டிப்பா ஜெயிக்கும். ஜெயிச்சு அடுத்த வருஷம் கப்பு கண்டிப்பா.
என்ன சொல்றீங்க?
ப்ரோ.
ஆர்சிபி ப்ரோ அவங்க
வார்த்தையே
பேசாத ப்ரோ, அவனை பத்தியே பேசக்கூடாது அவங்க டீம்.
ஏன்னா ஆர்சிபி வந்து வேற ஒரு டீம் போனதுதான் அவங்களுக்கு வந்து மிச்சம். ஏன்னா அன்னைக்கு மேட்ச்
எதுக்கு ப்ரோ பிளே ஆஃப் உள்ள வந்தானுங்க அவனுங்க?
பிளே ஆஃப் வந்து
ப்ரோ, அவனுக்கு தகுதியே இல்ல ப்ரோ பிளே ஆஃப் உள்ள வரதுக்கு அவனுக்குலாம்.
பிளே ஆஃப்
எதுக்கு வந்தானே தெரியல ப்ரோ அவன்.
ஜெயிச்சா மாதிரி பண்றானு.
சும்மா வந்தான், பிளே ஆஃப் உள்ள தான் வந்தான் இப்படின்றான். எதுக்கு இதெல்லாம்? நீ ஜெயிச்சுட்டு பண்ணியிருந்தா கரெக்ட் இதெல்லாம்.
ஒரு பால் தோனி அடிச்சோனே விராட் கோலி கண்ணை பாத்தீங்களா இல்லையா? கேப் எல்லாம் கீழே போயிடுச்சு. அவன் வேற மாதிரி ஆயிட்டான் ப்ரோ. இந்த பால் வெளியே போனனால தான் ஒரு ரொம்ப பெரிய தப்பாயிடுச்சு. சரி, அது என்ன பண்றது நம்ம? அவன் போட்ட பால் தோனி அடிச்சு 110 மீட்டர் வெளியே போன யாருக்கு தெரியும்? ஸோ கீழே ஸ்டாண்ட்ஸ்ல விழுந்தா கூட அது போதும்.
எங்களுக்கு அது சந்தோஷம் ப்ரோ. பால் அடிச்சு போச்சா, அது போதும் எங்களுக்கு.
அவரால முடியுது ப்ரோ அது கூட அடிக்க.
ஏன்னா ஒரு பிளேயர் அவுட் ஆஃப் ஸ்டேடியம் மச்சானா ப்ரோ. இந்த வருஷம் தோனி மட்டும் தான் வச்சிருக்காரு.
சிக்ஸ் ஆச்சுன்னா விராட் கோலி பயம் வந்ததா? பயம் வந்ததா இல்லையா?
பயம் வந்தா இல்லையா? அந்த அந்த பால் அவுட்
சூப்பரா இருந்தான். அந்த சிக்ஸ் ஆச்சோடனே மூஞ்சி குழந்தை மாதிரி மாறிடுச்சு. அது உள்ள அப்படியே இப்படி வரான், இப்படி வரான் அது உள்ள இருந்து.
சும்மா நல்ல ஃபீலிங் தான் பண்றா.
மொக்க ப்ரோ அவன், அவனை விடுங்க ப்ரோ அவனை.
இருந்தாலும் தப்பு ப்ரோ அவன் பண்றது. ரொம்ப ஆட்டிடியூட். அவன் செலிப்ரேட் பண்றது. ஆமா, கண்டிப்பா. அப்போ வந்து விராட் கோலி நம்ம எடுத்தாகணும். ஏன்னா அவன் கேப்டன்சி பண்றான். இப்போ ரோஹித் சர்மா மாறிட்டான். இருந்தாலும் அவன் அக்ரெசிவ், அவன் ஆட்டிடியூட்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணா இன்னும் அவன் நல்ல கேம் வரும்னு நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா வந்து அவனோட ஆட்டிடியூட்ல எல்லாத்தையும் கிரிக்கெட்ல காமிக்கிறது ரொம்ப தப்பு. அவன் கேம் அவன் ஆட்டு போனான். அவன் வந்து ரொம்ப தப்பு பண்றான் தான். பரவாயில்ல, அதனால தான் அவனுக்கு கப்பு கிடைக்காம போகுது ப்ரோ. கடவுள் இருக்காருல்ல. ஆமா ப்ரோ.
அதான் ப்ரோ, அவனை மாதிரியே அவன் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க ப்ரோ. அவனை மாதிரி அவன் ஃபேன் எப்ப அவன் மாறுறானோ அவன் ஃபேன்ஸ் கண்டிப்பா மாறுவாங்க ப்ரோ.
இதுல என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பா. ஏன்னா அவன் எப்போ இந்த அக்ரெசிவ் ஒரு எதனா எந்த சீசன் அவன் கம்முன்னு இருக்கானோ அந்த சீசன் அவன் கப் அடிக்க வாய்ப்பு இருக்கு.
அதனாலே அவன் கப்பை விட்டுறான் ப்ரோ.
இல்ல சிஎஸ்கே இருக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டம்.
சொல்ல முடியாது ப்ரோ, அது கூட சொல்ல முடியாது, டவுட் தான் அவங்க டீம் அடிக்கிறதுலாம்.
ஏன்னா வந்து அதுவும் அடுத்த வருஷம்லாம் ரொம்ப கஷ்டம் bro. அடுத்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு ஏன்னா ஏதோ ஃப்ளூக்ல வந்து அப்படியே டப் டப்னு ஆச்சுன்னு வந்துட்டாங்க. லாஸ்ட் பிளேஸ்ல இந்த டீம் கண்டிப்பா ஆச்சுன்னா தான் பரவாயில்ல. இருந்தாலும் இவ்வளவு அக்ரெசிவ் இருக்கக்கூடாது. அதனால தோத்து போறாங்க.
சைலண்டா இருந்தாலே ஜெயிச்சுட்டு போவீங்கடா நீங்க. டேய் இப்படியா? போங்கடா போங்கடா டேய், கிளம்புங்க. மொக்க கதை நீங்க.
மேட்ச் இருந்தாலும் சிஎஸ்கே தான் ப்ரோ.
சிஎஸ்கே தான் எங்களுக்கு வேணுமே, சிஎஸ்கே தான்.